நீங்கள் வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் ஜூம்பா பண்ணுங்க, ஏரோபிக்ஸ் பண்ணுங்க, கிராஸ்ஃபிட் பண்ணுங்க, என்ன வேணாலும் பண்ணுங்க. ஒரு ரெண்டு விஷயத்த நீங்கள் மறக்காம பண்ணணும். ஃப்ளெக்சிபிலிட்டி ட்ரைனிங், இந்த கோர் ஸ்ட்ரென்த்து, இந்த மூணாவது பார்த்தீங்கன்னா இந்த upper body strengthening, lower body strengthening, இந்த கோர் ஸ்ட்ரென்தனிங், அந்த அப்டமன் ரெக்டஸ், இதெல்லாம் தனித்தனியாக நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ண வேண்டியது வரும். பட் இதெல்லாம் நீங்கள் பண்ணாமல் நீங்கள் நான் ஜூம்பா பண்ணுறேன், நான் ஏரோபிக்ஸ் பண்ணுறேன், நான் கிராஸ்ஃபிட் ட்ரைனிங் பண்ணுறேன்னு போனீங்கன்னா கண்டிப்பாக அவங்க டைமை வேஸ்ட் பண்ணுற மாதிரி தான். ஏன்னா நீங்கள் வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னா ஒரு பர்மனன்ட் சொல்யூஷன் தேவை. இந்த பர்மனன்ட் சொல்யூஷன் வேணும் அப்படின்னா இந்த மாதிரி ட்ரைனிங்கும் நீங்கள் அடிஷ்னலாக அவங்க கூட ஆட் பண்ணிக்கணும். நீங்கள் ஜூம்பா செய்கிறவங்களும் இருக்கலாம், இல்லை டான்ஸ் பண்ணி வெயிட் லாஸ் பண்ணுறவங்களும் இருக்கலாம், இல்லை கிராஸ்ஃபிட் ட்ரைனிங் வெயிட் லாஸ் பண்ணுறவங்களும் இருக்கலாம். இதெல்லாம் பண்ணிட்டு நீங்கள் வெயிட் லாஸ் பண்ணிட்டு ஒரு பர்மனன்ட் சொல்யூஷன் வேணும் அப்படின்னா இந்த மாதிரி ஸ்ட்ரென்தனிங் எக்ஸசைஸ், அதே மாதிரி கோர் ஸ்ட்ரென்தனிங், ஃப்ளெக்சிபிலிட்டி ட்ரைனிங், இந்த ரெக்டஸ், அப்டம் ரெக்டஸ், ஆப்ளிக்ஸ், இந்த மாதிரி ட்ரைனிங்கை நீங்கள் கண்டிப்பாக அடிஷ்னலாக ஆட் பண்ணி ஆகணும். அப்போ தான் உங்களுக்கு வெயிட் லாஸ் பண்ணாலும் வெயிட் ஏறாமல் இருக்க ஒரு பர்மனன்ட் சொல்யூஷனை கொடுக்கும். முக்கியமாக நீங்கள் உணவுல இருக்கிற சயின்ஸை தெரிஞ்சுக்கிட்டாதான் எந்த நேரத்தில் என்ன மாதிரி ஃபுட் எடுக்கணும், ஸோ வெயிட் ஏறக்கூடாது, வெயிட்டை மே இறங்குன வெயிட்டை மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னு ஒரு ஐடியா உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் சயின்ஸே தெரியாமல் நானும் வெயிட் லாஸ் பண்ணுறேன் நானும் வெயிட் லாஸ் பண்ணுறேன்னு போயிட்டு ஜூம்பா, ஏரோபிக்ஸ், கிராஸ்ஃபிட் இதெல்லாம் சேர்ந்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு யூஸ்ஃபுல்லும் இருக்காது. இதெல்லாம் வந்து ஒரு பர்மனன்ட் சொல்யூஷனே தராது. ஒரு ஃபேன்சியான எக்ஸசைஸ், ஒரு ஃபேன்சியான ஃபுட்டு, ஒரு என்டர்டைன்மெண்ட், நீங்கள் போய் ஒரு ஜாலியாக ஒரு ஜூம்பா பண்ணலாம், அவ்வளோதான். மற்றபடி பர்மனன்ட் சொல்யூஷன்லாம் கிடைக்காது. ஸோ பர்மனன்ட் சொல்யூஷன் வேணும் அப்படின்னா சயின்ஸ் ரிலேட்டடான ஃபிட்னஸை லேர்ன் பண்ணுங்க. Core strengthening, flexibility training, upper body strengthening, lower body strengthening, rectus, obliques, இதெல்லாம் தனித்தனியாக நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணணும். இதெல்லாம் பண்ணதான் ஒரு பர்மனன்ட் சொல்யூஷன் கிடைக்கும். So thank you.